அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி அளவிலான குழு கூட்டமைப்பின் ஊராட்சி அந்த நிர்வாகியில் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவருடைய பங்கு. தலைவர் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஊராட்சி அளவிலான குழு கூட்டமைப்பின் தலைவர் வந்து ஊராட்சி மன்ற தலைவர் எல்லாத்துக்கும் எப்படி நம்ம ஊராட்சியில் உள்ள அனைத்து விஷயங்களுக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் வந்து பொறுப்பாக இருக்காரோ, அதே மாதிரி தான் பிஎல்எஃப்ல ஒரு ஊராட்சியில் வந்துட்டு பத்து குழுக்களுக்கு மேலே, மகளிர் சுய உதவி குழுக்கள் பத்து குழுக்களுக்கு மேலே எத்தனை குழு இருந்தாலும் சரி, ஐம்பது குழுக்கள் வரை இருந்தாலும் சரி, அந்த ஊராட்சி மன்ற தலைவர், அந்த ஊராட்சி மன்றத்தில் உள்ள ஐம்பது குழுக்கள் இருந்தாலுமே அந்த ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவர் தான் அந்த குழுக்களுக்கெல்லாம் பொறுப்பானவர். சரிங்களா? அந்த குழுக்களில் என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்றதுக்கு போயிட்டு ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவர் போயிட்டு கேட்கணும். ஏன்னா அவங்களுக்கு தகவல் வந்துருச்சு அப்படின்னால அந்த இடத்துல போயிட்டு அவங்க இருந்து சில விஷயங்கள்லாம் பேசி அந்த பிரச்சனை இல்லாத சுமூகமாக முடித்து கொடுக்கறது ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவருடைய வேலை. அதாவது பிரச்சனையை வந்து இவங்க தான் எல்லாத்தையுமே இருந்து முடிக்கணும்னு அவசியம் இல்லை. அது பெரிய அளவில் சண்டை ஒரு மாதிரி பிரச்சனையாக போனாலும் சரி, அதில் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கணும். சரிங்களா? கூட்டத்துக்கு வந்து வாங்கின குழு, அதாவது குழுவில் வந்து கடன் வாங்கின உறுப்பினர் குழு கடன் கட்டலைனாலுமே அதை ஏன் கட்டலை, என்ன எதுக்காக கட்டலை அப்படின்ட்டு தலைவர், ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவர் வந்து கூட்டத்தை கூட்டி அந்த குழுக்களுடைய உறுப்பினர்கள்லாம் உட்கார வச்சுட்டு, நம்ம பிஎல்எஃப்ல இருக்கக்கூடிய பதினோரு உறுப்பினர்களில் அட்லீஸ்ட் நிர்வாகிகள் நான்கு பேராவது கண்டிப்பாக அதில் போய் கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு என்ன பிரச்சனை நடக்குது, குழுவில் ஏன் இந்த பிரச்சனை நடக்குது, வாங்கின வட்டி கடனை கட்டாததுக்கு காரணம் என்ன, அல்லது வந்து அந்த உறுப்பினர் கட்டாத உறுப்பினருக்கு வந்து வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், உடல் அளவில், மன ரீதியில், குடும்ப பிரச்சனை ஏதாவது பாதிப்பு இருக்கலாம், அதுக்கு வழி என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்யணும். இல்லை அல்லது வருமானம் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாம், உடல் பாதிப்பு ஏற்பட்டு இல்லை நோய் வாய்ப்பட்டு அதுக்கு பிரச்சனையில் அவங்க செலவு பண்ணிகிட்டு இருப்பாங்க, அதனால் கடன் கட்ட முடியாமல் இருக்கலாம். அதுக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன பண்ணலாம், நாம் பிஎல்எஃப் மூலமாக கூட்டமைப்பு மூலமாக அவங்களுக்கு கடன் ஆனால் கொடுத்தாச்சு, அந்த கடனை வ வாங்குறதுக்காக கட்ட முடியல அவங்களுக்கு, அதை திருப்பி அதை கட்ட வைக்கிறதுக்கு என்ன வழி செய்யலாம், அல்லது அவங்களுக்கு வெளியில் போய்ட்டு வேலை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கா அப்படின்னாக்கா அந்த அவங்களுக்கு வருமானம் வர்றதுக்கு என்ன வழி பண்ணணும், இதெல்லாம் வந்து ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவருடைய வேலையை அதெல்லாம் முடிவு செய்யணும், அதெல்லாம் பார்க்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா யூனியனில் ஒன்றிய அளவில் வந்துட்டு ஏதாவது கூட்டம் போட்டிருப்பாங்க. யூனியன் சைட்டில் ஊராட்சி மன்ற தலைவர் கூட சேர்ந்து வரணும், பஞ்சாயத்து கிளர்க்கு கூட சேர்ந்து வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அல்லது பிஎல்எஃப் சார்பில் வந்து தலைவர் கலந்துக்கணும்னு சொல்லுவாங்க. அப்போ அழைப்பு வரும்போது கண்டிப்பாக இவங்க போயிட்டு ஊராட்சி மன்ற ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவர் வந்து போயிட்டு கண்டிப்பாக கலந்துக்கணும். அதே மாதிரி கிராம சபை கூட்டம் நடக்குது அப்படின்னாக்கா ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவர் போயிட்டு அதில் கண்டிப்பாக அவசியமாக கலந்துக்கணும்.
கலந்துக்கிட்டு அங்கே கூட்டமைப்பு தலைவருடைய பேரில் வந்துட்டு அங்கே கையெழுத்து போட்டு வரணும். ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவர்னு பதவியை மென்ஷன் பண்ணி அங்கே கிராம சபை கூட்டத்தில் கையெழுத்து போடணும். சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா செக் பவர் பார்த்திங்கன்னா ஊராட்சி மன் அளவிலான கூட்டமைப்பு தலைவருக்கு செக் பவர் தரமாட்டாங்க. செயலாளர் பொருளாளருக்கு தான் செக் பவர் தருவாங்க. அப்போது இவங்க தலைவருக்கு என்ன வேலை அப்படின்னாக்கா, அந்த கூட்டமைப்போட சீல் பொருள்லாம் இருக்குது இல்லையா, சீலு, பேங்க் பாஸ்புக்கு இதெல்லாம் வந்து ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவருடைய கையில் தான் இருக்கணும். இவங்க தான் அதுக்கு பொறுப்பு. சரிங்களா? அதே மாதிரி கூட்டமைப்பில் வந்து வரவு செலவு ரெக்கார்ட்ஸ், மினிட்ஸ் நோட்டெலாம் வந்து மெயின்டைன் பண்ணுவாங்க, எழுதுவாங்க இல்லையா? அந்த எழுதும்போது அந்த மினிட்ஸ் நோட் எழுதும்போது என்ன ஒரு மிஸ்டேக் இருந்தாலுமே ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவர் வந்து கண்டிப்பாக அந்த வந்து பார்வையிடணும். போன மாதம் என்ன செலவு பண்ணீங்க, அந்த செலவுக்கான வரவு செலவு மினிட்ஸ் நோட்டில் எழுதியிருக்கீங்களா, எவ்வளோ வரவு வந்தது, எவ்வளோ செலவாச்சு, யார் யாருக்கு கடன் கொடுத்துருக்கீங்க, எந்தெந்த குழுக்களுக்கு, அதாவது யார் யாருன்னா நபர் கணக்கில் கொடுக்க போகிறதுல குழுவோட பேரில் போட்டு அந்த உறுப்பினருக்கு கொடுப்பாங்க. அப்போ எந்தெந்த குழுக்களுக்கு கடன் கொடுத்துருக்கீங்க, எத்தனை குழுக்கு கொடுத்துருக்கு, மொத்தம் நம்ம ஊராட்சியில் எத்தனை குழு இருக்குது, அத்தனை குழுக்களில் எத்தனை குழுக்களுக்கு கடன் கொடுத்துருக்கீங்க, இன்னும் கடன் கொடுக்காத குழுக்கள் எத்தனை குழு இருக்குது, அப்போ கொடுத்த குழுக்கள்லாம் கடனை வாங்கினாங்க இல்லையா, வாங்கின உறுப்பினர்கள் வந்து என்ன மாதிரி செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் கண்காணிக்கணும். அதுதான் நம்ம பிஎல்எஃப்ல வந்து கண்காணிப்பு குழு இருக்குது இல்லையா, அந்த குழுக்கள் தான் அதெல்லாம் வந்து கண்காணிப்பாங்க. அந்த குழு உறுப்பினர்கள்ட்ட தலைவர் செ தலைவர் செயலாளர் பொருளாளர் சொல்லி அந்த குழு உறுப்பினர்களை போயிட்டு பார்வையிட சொல்லணும். அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, அந்த கடனை வாங்கி தொழில் பண்ணியிருக்காங்களா இல்லை வேறு ஏதாவது பண்ணாங்களா அப்படிங்கிறத நீங்கள் கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தகவல் சொல்லணும். சரிங்களா? இது வந்து ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவருடைய தலையாய கடமை. அதோட பார்த்திங்கன்னா அந்த தலைவர் வந்து ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவர் வந்து இன்னும் அவங்க செய்ய வேண்டியது கூட்டங்களில் மட்டும்தான் அவங்க கலந்துக்கணுமா, இது மட்டும்தானா அப்படின்னு கிடையாது. அவங்களுடைய அனுமதி இல்லாத ரெக்கார்ட்ஸில் வந்துட்டு, அதாவது பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஒரு ரூபாய் எடுக்கிறதுனாலுமே சரிதான், ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவருடைய அனுமதி இல்லாமல் எடுக்கக்கூடாது. தீர்மானம் எழுதுகிறாங்க இல்லையா, அந்த தீர்மானம் எழுதும்போது தீர்மானத்தில் வந்துட்டு முதல் கையெழுத்து ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவர் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடணும். அந்த கையெழுத்து போடும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த மினிட்ஸ் நோட்டில் வந்து அவங்க எழுதுனதெல்லாம் உண்மையாக இருக்கா, கரெக்டாக எழுதியிருக்காங்களா, இவங்க எழுதுனதெல்லாம் உண்மையான செலவு தானா அப்படிங்கிறத பார்க்கணும். இதெல்லாம் ஏன்னா அதில் வந்து அந்த ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பில் வந்துட்டு இருக்கக்கூடிய அமௌண்ட்டு தொகைகள் வந்து என்ன எவ்வளோ ஒரு ரூபா குறைஞ்சாலும் சரி, ஒரு கோடி ரூபா குறைஞ்சாலும் சரி, நிர்வாகிகள் நான்கு நபர்களுமே பதில் சொல்லக்கூடிய இடத்துல இருக்காங்க. சரிங்களா? ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவர் வந்து எனக்கு செக் பவர் கிடையாது, எங்களுக்கு சம்பளம் கிடையாது, எங்களுக்கு கௌரவ போஸ்ட்டு தான் அப்படின்ட்டுலாம் சொல்லலாம். ரைட்டு, கௌரவ போஸ்ட்டு தான், செக் பவர் இல்லை தான் ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவருக்கு. ஆனால் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறது யார் பேரில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லன்னு பார்த்தீங்கன்னா ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவரோட பேரில் தான் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. அந்த ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதால தலைவர் தான் அதுக்கு பொறுப்பு.
சரிங்களா? அதே மாதிரி அவங்க ஊராட்சியில் வந்துட்டு பதினோரு உறுப்பினர்களில் வந்து பதினோராவது உறுப்பினர், பத்து உறுப்பினர் வந்து நம்மளை மாதிரி சாதாரணமாக இருப்பாங்க. பதினோராவது உறுப்பினர் வந்து கட்டாயமாக கண்டிப்பாக மாற்றுத்திறனாளியாக இருக்கணும். அவங்க வந்து மாற்றுத்திறனாளியாக இருப்பாங்க. அந்த மாற்றுத்திறனாளியாக இருக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுக்கு குழுக்கள் இருக்கு இல்லையா, அந்த குழுலேருந்து தான் அந்த உறுப்பினர் வந்திருப்பாங்க. அந்த குழுக்கு அந்த குழுவில் உள்ள உறுப்பினர்களுக்கு அனைத்து உறுப்பினருக்குமே கடன்கள் போயிருக்கா, நிதித்தொகைமா கொடுத்துருக்கோமா நம்ம பிஎல்எஃப்லேருந்து, இன்னும் யாருக்காவது பெண்டிங் இருக்கா கொடுக்காத, அவங்களுக்கு வேறு ஏதாவது உதவி தேவைப்படுதா? ஏன்னா கடன் மட்டுமே நம்ம கொடுத்து வாங்குறது கிடையாது. அவங்களுக்கு இப்போ காது கேட்காத இருக்கலாம், காது கேட்காதவங்களுக்கு காது கருவி வாங்கி தரணும், காது மிஷின்னு. அப்புறம் நடக்க முடியாமல் இருக்கலாம், அவங்களுக்கு வந்து சைக்கிள் வாங்கி தரணும். இல்லை சைக்கிளே வாங்கி கொடுத்தாலும் அவங்க வெளில போக முடியாது அப்படின்னா அவங்களுக்கு வேறு ஏதாவது தொழில் தெரியும், உட்காந்த இடத்துல செய்யக்கூடியது. ஒரு சிலர் மீன் மீன் வியாபாரம் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கனாக்கா நான் அந்த அதாவது ஹேர் கட்டிங் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்துட்டு நல்லா அவங்களுக்கு வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுறது, அந்த இதெல்லாம் பண்ணுறதுலாம் ஃபேஷியல் பண்ணுறதெல்லாம் அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுக்கு அவங்களுக்கு அவங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். அல்லது என்னால் வந்துட்டு வெளியில் போக முடியாது, டீ கடையெல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா ஹேண்டிகேப்டை இருந்துட்டு டீ கடை பண்ண தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு டீ கடை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். பெட்டி கடை அவங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். அது அந்த ஏரியாவுக்கு என்ன மாதிரி செய்ய முடியுமோ அதை நம்ம அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். ஏ நம்ம அவங்களுக்கு நாமளே சொல்கிறது கிடையாது, அவங்களுக்கு எதில் ஆர்வம் இருக்குது, அதோட அந்த அவங்களுக்கு இருக்கிற ஆர்வத்தில் வந்துட்டு நம்ம ஊரில் வந்துட்டு விலை போகுமா, நம்ம ஊரில் வந்து அவங்களால சம்பாதிக்க முடியுமா, வருமானம் ஈட்ட முடியுமா, அந்த தொழில் பண்ணால் அவங்க சக்ஸஸ் ஆக முடியுமா அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். யோசித்து பார்த்து அவங்களுக்கு அந்த தொழிலை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கணும். இது நம்ம அப்படி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறதால நமக்கு வந்து நம்ம ஊராட்சிக்கு ஒரு நல்ல ஒரு பவர் இருக்கும். அதாவது ஒரு நம்ம ஊராட்சிக்கு அவார்டு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க கலெக்டர் கவர்மெண்ட் மூலமாக. அந்த சர்டிஃபிகேட்டானது நமக்கு பல்க் லோன் வாங்கும்போது ஒரு அது ரொம்ப அவசியமாக தேவைப்படும். சரிங்களா? அதெல்லாம் எப்படிங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அது ஒருக்கெலாம் ஒரு தனி இதுவே போட்டுடலாம், தனி வீடியோ போட்டுடலாம். நெ அடுத்தது பார்த்திங்கனாக்கா இதெல்லாம் செய்கிறதுக்கு ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பு தலைவர் வந்து முன்னிலையில் இருந்து இதெல்லாம் செய்யணும். சரிங்களா? இது வந்து நாங்கள் இதெல்லாம் செய்கிறதால எங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்லாம் கேட்பி கேட்டிருக்காங்க நிறைய பேர். நான் வந்து முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதில் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் கூட கொடுத்துருக்கேன். இதில் வந்து சம்பளம் இல்லை, கௌரவ போஸ்ட்டு தானே. நீங்கள் எதை நம்பி இதில் பதவிக்கு வந்தீங்கன்னு தெரியல. ஊராட்சியில் வந்துட்டு சம்பளமே எதிர்பார்க்காத செய்யறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து உள்ளே வந்துட்ட பிறகு என் வீட்டில் வந்துட்டு திட்டுறாங்க, என்னை போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, எங்கள் வீட்டில் வந்துட்டு எனக்கு சம்பளம் இல்லாத வேலையை ஏன் செய்கிறேன்னு கேட்குறாங்க. ஆமாம், இதில் சம்பளம் இல்லாத வேலை தான், ஏன் நம்ம போகணும்? கௌரவ போஸ்ட்டு தான் தெரியல, தெரிஞ்சு நம்ம போய் உள்ளே போயிட்டோம். அப்போ அதில் உள்ள வேலைகள் நம்ம செஞ்சு தான் ஆகணும். சம்பளம் இல்லை, ஆனால் கவர்மெண்ட் சைட்டில் நமக்கு சம்பளம் கொடுக்கல. சம்பளம் வர்றதுக்கான வழிமுறைகளை நாம் பயன்படுத்திக்கணும், நாம் ஏற்பாடு படுத்திக்கணும். சரிங்களா? அது எப்படிங்கிறத நான் அடுத்ததுக்கு நான் சொல்கிறேன் அடுத்த வீடியோவில். ஓகே.
அடுத்து பார்த்திங்கன்னா இதில் இன்னும் வந்து அவங்களுக்கு இந்த வே இந்த இது தொழில் வாய்ப்பு நம்ம ஏற்படுத்தி ஏற்படுத்தி தரோம். அதே மாதிரி நம்ம ஊராட்சியில் வந்து விதவைகள் இருப்பாங்க. விதவைகள் எத்தனை பேர் இருக்காங்க அப்படிங்கிறத சர்வே பண்ணணும். விதவைகள் எத்தனை பேர் இருக்காங்கங்கிறத சர்வே பண்ணணும். அவங்கள வயசுப்படி ஏஜ் ஃப எத்தனை எந்த வயசு வரைக்கும் இருக்காங்க அப்படிங்கிறது, எந்த வயசுலேருந்து இந்த வயசு வரைக்குங்கிறது அவங்களுடைய வயசு எடுத்துக்கணும், கணக்கு எடுத்துக்கணும். அவங்க வீட்டில் எத்தனை பசங்க இருக்காங்கங்கிறதையும் நம்ம கணக்கு எடுத்துக்கணும். இப்போ மாற்றுத்திற சாரி இப்போது விதவைகள் இருக்காங்க அப்படின்னும் போது நிறைய பேர் நம்ம மக்கள் பண்ணிகிட்டு இருக்கிறது என்ன தெரியுங்களா? விதவைகளுடைய பெண் குழந்தைகளுக்கு திருமண உதவித்தொகையை வந்து எந்த ஊராட்சியிலையுமே எந்த ஒரு மெம்பர்ஸுமே வந்து அது வந்து தெரியாமல் இருக்காங்க. அது வந்து விதவை மகள் திருமண உதவித்தொகை அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ஒரு ரெண்டு பெண் குழந்தை இருக்குன்னு வச்சிங்களேன். மொதல் குழந்தைக்கு வந்து அவங்க பெண் குழந்தைக்கு அமௌண்ட் வாங்கியிருப்பாங்க. ஏன்னா அந்த பிள்ளை படிச்சிருக்குங்கிறதுக்காக அவங்க அப்பா இருப்பா இருந்திருப்பாங்க. இருக்கும்போதே அந்த பிள்ளைய படிச்சிருந்ததுன்னு படித்ததுக்கான அமௌண்ட்டு தொகையை வாங்கிட்டாங்க. அடுத்தது இப்போ வந்து ரெண்டாவது பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்குற டைமில் வந்து அவங்க அப்பா இறந்துட்டாங்க, அவங்க அப்பா இல்லை. அந்த நேரத்தில் வந்து பெண் குழந்தை, அதாவது விதவை மகள் திருமண உதவித்தொகை அப்படிங்கிற ஒரு திட்டத்தில் வந்துட்டு நம்ம அந்த குழந்தைக்கு வாங்கி கொடுக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணத்துக்கும் நாற்பத்தஞ்சு நாளைக்கு முன்னாடியே பதிஞ்சிடணும். அப்படி பதிஞ்சிட்டா தான் கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அமௌண்ட்டு கிடைக்கும். சரிங்களா? இதுக்கு வந்து ஆன்லைனில் பதிஞ்சிட்டு இது கல்யாணத்தொகை எப்படியோ அப்படியே தான். இதில் வந்து என்ன ஒன்றுன்னா டெத்து சர்டிஃபிகேட் இதில் அட்டாச் பண்ணணும். சரிங்களா? இது வந்து நம்ம கன்ஃபார்ம் நம்ம அதை பண்ணி கொடுக்கணுங்க. அது வந்து நம்ம பிஎல்எஃப் மூலமாக தான் நம்ம ரெடி பண்ணி கொடுக்கலாம். அப்படி நம்ம செஞ்சு கொடுக்கும்போது நமக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கும். முடிந்தால் அது உங்களுடைய இஷ்டம், எப்படி வேணாலும் நீங்கள் அதை நடத்திக்கோங்க. ஏன்னா அது என்னன்னாக்கா அதில் நடைமுறை சார்ஜ் மட்டும்தான் வாங்கணும். பாவம் அதெல்லாம் வந்துட்டு யாருக்கிட்டையுமே நம்ம கை நீட்டி அமௌண்ட் வாங்கிடக்கூடாது. நடைமுறை சார்ஜ் பஸ் பேருக்கு மட்டும் நீங்கள் வாங்கிக்கலாம். முடிந்தால் பிஎல்எஃப்லேயே கூட இந்த விஷயத்துக்காக நாங்கள் போனோம், அதுக்காக நாங்கள் பிஎல்எஃப்பில் செலவு பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சந்தாவில் வந்து எழுதிக்கலாம், அல்லது நீங்கள் அவங்கள்ட்ட தொகையை வாங்கிக்கலாம். ஓகே, நன்றி. நான் வேறு செயலாளர் பொருளாளர் அதெல்லாம் வந்துட்டு தனித்தனியாக நிர்வாகிகளுடைய வேலைகள்லாம் தனித்தனியாகவே போட்டுடுறேன். நன்றிம்மா. வேறு ஏதாவது உங்களுக்கு தகவல் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். நன்றி.